நிர்பந்தப்படுத்தி கட்டாயமாக வந்து பெஞ்சுக்கு மூவ் பண்ணுறாங்க. பெஞ்சுக்கு மூவ் பண்ணி அவர்களை சப்சிக்வெண்ட்டாக இனிமேட்டு நீ வந்து ப்ராஜெக்ட் கிடைக்கல, அதனால் நீயே வெளியில் போயிரு அப்படின்னு சொல்லி அவங்கள ரிசைன் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண வைக்கிறதுக்கான நடவடிக்கைக்குள்ள TCS நிர்வாகம் போகிறது அப்படின்ற இண்டிகேஷன் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பாதிக்கப்பட போகிற ஊழியர்கள் வந்து கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் ஊழியர்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு பல வாட்டி நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு பெட்டிஷன் கொடுத்தோம். கவர்மெண்ட் வந்து இல்லை எந்த விதமான செவி சாய்க்காமல் இருக்கு. ஒரு சைடு தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, இன்னொரு சைடு வயசான பென்ஷனர்ஸ், ரிட்டையர்டான பென்ஷனர்ஸ், டிரான்ஸ்போர்ட் பென்ஷனர்ஸ் ரோட்டில் கலந்து போராடி அவங்களுடைய காசை வந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இன்னொரு சைடு மிடில் கிளாஸான ஐடி ஊழியர்களும் போராடிட்டு இருக்காங்க. ஸோ லேபர் சுச்சுவேஷன் தமிழ்நாட்டில் வந்து மோசமான சூழ்நிலை இருக்கு திமுக ஆட்சியில். வணக்கம். சமீபத்தில் TCS தன்னுடைய ஊழியர்களில் கிட்டத்தட்ட 2% ஊழியர்களை வந்து ஆட்குறைப்பு பண்ண போகிறதா வந்து உலக அளவில் ஆட்குறைப்பு பண்ண போகிறதா அறிவிச்சிருந்தது. அதில் மீடியாக்கள்லாம் என்ன வந்துச்சுன்னா 12,000 பேர் ஊழியர்களை வந்து நீக்கப் போவதாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதிலும் குறிப்பாக 35 வயது, அதாவது 7 வருடங்கள் பணிபுரிந்த ஊழியர்கள், 7 வருடத்துக்கும் மேல் பணிபுரிந்த ஊழியர்களை வந்து தூக்க போகிறதாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ TCS ஊழியர்கள் எங்களுக்கு கால் பண்ணி யூனியனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னென்னா, அது 12,000ன்ற எண்ணிக்கை இல்லை, அது இன்னும் பிரம்மாண்டமான இன்னும் பெரிய சைஸில் அது வந்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேலே தூக்க போகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. 30,000 பேருக்கு மேலே தூக்க போகிற எண்ணிக்கை வந்து இவங்களுக்கு எப்படி தெரிய வருது அப்படின்னா, ஒவ்வொரு எங்கெங்கெல்லாம் ஆஃபீஸ் இருக்கோ ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 பேர் வரைக்கும் ப்ராஜெக்டில் ஆல்ரெடி பில்லபிள், அதாவது கிளைண்ட்டு அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு இருக்கிற ஊழியர்களை நிர்பந்தப்படுத்தி கட்டாயமாக வந்து பெஞ்சுக்கு மூவ் பண்ணுறாங்க. பெஞ்சுக்கு மூவ் பண்ணி அவர்களை சப்சிக்வெண்ட்டாக இனிமேட்டு நீ வந்து ப்ராஜெக்ட் கிடைக்கல, அதனால் நீயே வெளியில் போயிரு அப்படின்னு சொல்லி அவங்கள ரிசைன் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண வைக்கிறதுக்கான நடவடிக்கைக்குள்ள TCS நிர்வாகம் போகிறது அப்படின்ற இண்டிகேஷன் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பாதிக்கப்பட போகிற ஊழியர்கள் வந்து கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் இந்த எண்ணிக்கை மிகப்பெரிய எண்ணிக்கை. இதுவரைக்கும் இந்தியாவில் ஒரு நிறுவனம் இவ்வளோ பெரிய ஊழியர்களை ஆட்குறைப்பு பண்ணதே கிடையாது. அதுவும் ஊழியர்கள் மட்டும் இல்லாமல் 30,000 பேருன்றது 30,000 குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட போகுது. இன்னும் இந்த நடவடிக்கை அந்த நிறுவனம் என்ன சொல்லியிருக்குன்னா, அடுத்த மார்ச் மாதம் வரைக்கும் நாங்கள் தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த எண்ணிக்கை இன்னும் மேல் அதிகரிக்கிறதுக்கு எல்லா வழிமுறைகளும் இந்த நிறுவனம் வந்து அமைச்சிருக்கு அப்படின்றது தான் எல்லாம் தெரிய வருது. அந்த அடிப்படையில் இது உடனடியாக அரசு தலையிடணும்.
ஏற்கனவே அவங்க 12,000ன்னு சொல்லி நம்பர்ல தலையிட்டு இருந்தால் இது 30,000 வளர்ந்துருக்காது. அரசு காலம் தாழ்த்தி தலையிடாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் இந்த நிறுவனங்கள் மேலும் மேலும் தாந்தோணித்தனமாக எந்த விதமான வரையறைக்கும் சட்டத்துக்கும் உட்படாமல் ஊழியர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது எங்களுடைய பிரதான குற்றச்சாட்டு. இதற்கு உடனடியாக மாநில அரசாங்கம், திமுக அரசாங்கம் இதில் தலையிட்டு இதை தடுத்து நிறுத்த வேண்டும் உடனடியாக. இந்த மாதிரி அறிவிப்பு விட்டதற்கே TCS நிர்வாகத்துடைய CEO கீர்த்தி வாசனையும் அதனுடைய HR மிலண்டையும் அவங்க வந்து வேலையை விட்டு அனுப்பணும், இல்லை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது வந்து சட்டப்பூர்வமாக வந்து எடுக்க வேண்டும்ன்றது எங்களுடைய கோரிக்கை. இந்த ப்ராசஸ் வந்து தடுத்து நிறுத்தாத பட்சத்தில் இதனுடைய பாதிப்புகள் பெருமளவுக்கு வந்து தமிழகத்துக்கு இருக்கும். அதிலும் குறிப்பாக பல்வேறு பிரச்சனைகள் வந்து ஐடி ஊழியர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே வருது. இந்த பிரச்சனைகளை பேசுறதுக்கு இடம் இல்லாமல் வந்து ஐடி ஊழியர்கள் வந்து தவிச்சுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகளை பல வாட்டி வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை அமைச்சு, அதாவது நிர்வாகங்களுடைய கூட்டமைப்பு நாஸ்காமும் நிர்வாகங்களும் சங்கங்களும் ஊழியர்களுடைய சங்கங்களும் அரசும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதில் ஊழியர்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்னு பல வாட்டி நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு பெட்டிஷன் கொடுத்தோம். கவர்மெண்ட் வந்து இல்லை எந்த விதமான செவி சாய்க்காமல் இருக்குது. இன்றைக்கே நம்ம வந்து பார்க்குறோம் நியூஸில் எல்லாமே, ஒரு சைடு தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, இன்னொரு சைடு வயசான பென்ஷனர்ஸ், ரிட்டையர்டான பென்ஷனர்ஸ், டிரான்ஸ்போர்ட் பென்ஷனர்ஸ் ரோட்டில் கலந்து போராடி அவங்களுடைய காசை வந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இன்னொரு சைடு மிடில் கிளாஸான ஐடி ஊழியர்களும் போராடிட்டு இருக்காங்க. ஸோ லேபர் சுச்சுவேஷன் தமிழ்நாட்டில் வந்து மோசமான சூழ்நிலையில இருக்குது திமுக ஆட்சியில். இது வந்து உடனடியாக திமுக அரசு தலையிட்டு இதை வந்து மாற்றலும், இதில் ஒரு மாற்றம் கொண்டு வரலன்னா இன்னும் பெரும் போராட்டங்கள் நடக்கும். ஏன்னால் 30,000 எண்ணிக்கைன்றது பெரும் எண்ணிக்கை. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு போராட்டம், ஐடி ஊழியர்கள் போராட்டம் சென்னையில் நடந்திருக்கு. இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட 70 பேர் வந்து ஐடி ஊழியர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த பங்கேற்பு ஒரு இண்டிகேஷன் தான். பல்வேறு நபர்கள் தூங்காமல் வந்து நைட் ஷிஃப்ட்ல இருந்து தூங்காமல் வந்து பங்கேற்றிருக்காங்க. பல்வேறு நிறுவனங்கள் லீவ் போட்டு வந்து பங்கேற்றிருக்காங்க. இத்தனை பேர் வந்து பங்கேற்கிறதுக்கு ஒரு தூண்டுதலாக வந்து இந்த நியூஸ் இருந்திருக்கு. இது இன்னும் நடக்க நடக்க பல்வேறு குடும்பங்கள் பாதிக்க இன்னும் போராட்டங்கள் அதிகமாகும். இது வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கும் வந்து தமிழக அரசுக்கும் வந்து சரியில்லை, நல்லதில்லை அப்படின்றது அடிப்படையில் உடனடியாக தமிழக அரசு இதில் வந்து தலையிடணும். TCS உடைய CEO கிருஷும் இவரும் கீர்த்திவாசனும் மிலண்டும் HR chief of ஹெச்ஆரும் உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கு.